ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மதுரை மாடக்குளத்தில் இருக்க ஸ்ரீ கபாலீஸ்வரன் அம்மன் கோயிலில் வந்து 11வது வருடாபிஷேகம் வந்து நடந்துச்சு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த அம்மா வந்து எங்கள் லைஃப்பில் என்னென்ன அற்புதங்களை வந்து நிகழ்த்தியிருக்கான்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கபாலீஸ்வரி அம்மன் வந்து மலை மேலே இருக்குது. இன்னொரு அம்மன் இருக்குது, அலங்காரி அம்மன் இருக்குது. அது வந்து குழந்தை தெய்வம்னு சொல்லி சொல்லுவாங்க. 11வது வருஷம் வருடாபிஷேகனால சூப்பராக டெக்கரேட், பூ கோலம்லாம் பூவால் டெக்கரேட் பண்ணி சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. வருடாபிஷேகனால எல்லா மலை ஏறுறவங்க எல்லாத்துக்குமே கீழேருந்து டீ எல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் டீ குடிச்சிட்டு மலை ஏற வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த சாமி வந்து மலை மேலே இருக்கனால படி வழியாக தான் ஏற முடியும். சுமார் வந்து 570 படி வந்து இருக்குது. எங்களோட சேர்ந்து ருத்விகாவும் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டா. கீழேருந்து படிக்கட்டு வந்து ஏறினா, அவங்க நைனா கையை பிடிச்சிட்டு ஏறினா. 400 படிக்கட்டு வந்து ஏறிட்டா. பாப்பாவுக்கு வந்து 1.5 வயசு தான் ஆகுது. ஆனால் யாருமே நம்ப மாட்டேங்க 400 படி இந்த பிள்ளை ஏறிச்சான்னு. ஆனால் இதுதான் உண்மை. இதுதான் அந்த அம்மாவோட சக்தி, மகிமை எல்லாமே இதுதான் அந்த அம்மாவோட சக்தி. ரொம்ப ரொம்ப சக்தியான தெய்வம் அந்த அம்மா. வருடாபிஷேகம்னால யாகம்லாம் வளர்த்தாங்க. சூப்பராக 2 மணி நேரம் கிட்டத்தட்ட வந்து யாகம் வளர்த்தாங்க. முறைப்படி என்னென்ன பண்ணணுமோ அந்த சாமிக்கு எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணி யாகம் வளர்த்தாங்க. யாகத்துலையுமே கலந்துக்கிட்டோம். எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த யாகத்தில் வந்து சொன்னாங்க. அந்த யாகம் முடிஞ்சதும் அடுத்து வந்து அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மகி வந்து நல்லா முன்னாடி ஐயர் மடியில் உட்காந்துக்கிட்டு நல்லா அபிஷேகம்லாம் பார்த்தாரு. எல்லா அபிஷேகமுமே நடக்கும். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், எல்லா அபிஷேகமுமே நடக்கும். இந்த அம்மாவுக்கு மட்டும் பால் எங்கேருந்து வரும்னே உண்மையிலே தெரியாதுங்க. பெருகி தான் வரும். இந்த அம்மாவுக்கு ரெண்டு அண்டா பால் அபிஷேகம் வந்து பண்ணாங்க. அதுவும் பெரிய அண்டா வந்து பால் அபிஷேகம் வந்து பண்ணாங்க. கபாலீஸ்வரிக்கும் பண்ணுவாங்க. கபாலீஸ்வரிக்கு பண்ணும்போது அலங்காரி அம்மனுக்கும் சேர்த்து அங்கே என்ன பண்ணுறாங்களோ அந்த அபிஷேகம் எல்லாமே இந்த அம்மாவுக்குமே நடக்கும். இந்த கபாலீஸ்வரி கோயில் வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் திறப்பாங்க. காலைல 8 மணிலேருந்து மதியம் 12:30 வரைக்கும் இருக்கும். இந்த அம்மா வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். கேட்குற வரத்தை நம்மளுக்கு வரமாய் கொடுக்குற அம்மன். நம்ம நினச்ச காரியத்தை வந்து மனசார வேண்டிட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். எங்கள் லைஃப்பில் நிறைய நல்லது நடந்திருக்கு. நாங்கள் ஒவ்வொரு தடவையும் ஏதாச்சும் தொழில் தொடங்குறோமோ எதுனாலும் அந்த அம்மாட்ட போய் முதல்ல வேண்டுதல் வச்சுட்டு சொல்லிட்டு வந்து அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். எங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. அதனால இந்த அம்மா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இந்த அம்மாவுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச பிரசாதத்தை செஞ்சு கொண்டு போகலாம். சக்கரை பொங்கல், தயிர் சாதம், லெமன் சாதம் எதுனாலும் செஞ்சு கொண்டு போகலாம். இன்னும் ஸ்பெஷலாக அந்த அம்மாவுக்கு செஞ்சு கொண்டு போவாங்க. மருதாணி செஞ்சு கொண்டு போவாங்க. அவங்க வீட்டிலேருந்து மருதாணி அரைச்சி கொண்டு வந்து சாமி கிட்ட வச்சு அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதை வந்து எல்லாருமே கேட்டு கேட்டு விரும்பி கையில் வாங்கி வச்சுக்குவாங்க. சும்மா சின்ன சின்ன உருண்டையாக தான் கொடுப்பாங்க. ஆனால் அதையும் கேட்டு கேட்டு வாங்கி விரும்பி வச்சுக்குவாங்க. இது இந்த அம்மாவோட வந்து ஸ்பெஷல் இந்த அம்மாவுக்கு உள்ளது. நம்ம வந்து அங்கே வந்தவங்களுக்கெல்லாம் பிஸ்கட் வந்து ஸ்பான்சர் பண்ணோம். போன தடவை விசிறி பண்ணோம், இந்த தடவை வந்து பிஸ்கட் பண்ணோம்.
அடுத்த வருஷம் 12வது வருஷம்னால கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. நல்லா சீரும் சிறப்புமாக பண்ணுறதுக்கு இப்போ இருந்தே எல்லாமே வேலைகள்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து அடுத்த வருஷம் அந்த கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கோங்க. இப்போ முடிஞ்சால் இடையில உங்களுக்கு டைம் கிடைச்சா இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்து போயிட்டு வாங்க. நீங்கள் போகிறப்போ வந்து மலை இறக்கும் நீங்கள் உங்களுக்கு தேவையான வந்து பிஸ்கட்டு தண்ணி வச்சுக்கோங்க. மலை ஏறுறப்போ தண்ணி வந்து தேவைப்படும், அதனால் தண்ணி வச்சுக்கோங்க. இல்லை சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு போனீங்களா பிஸ்கட் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கோவிலில் வந்து அன்னதானம் போட்டாங்க. சக்கரை பொங்கல், புளியோதரை போட்டாங்க. அன்னதானத்திற்கு வந்து கீழே இருந்து தான் ரெடி பண்ணி 570 படி ஏற்றி கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து 2 ஆள் தூக்குற மாதிரி இல்லை, 4 பேர் தூக்குற மாதிரி இருக்கு. ஆனால் கீழே இருந்து இத்தனை படி எப்படி தான் தூக்கிட்டு வந்தாங்கன்றது தெரியலை. இதுதான் அந்த அம்மாவோட சக்தி, அந்த அம்மாவோட மகிமை இதுதான். அப்புறம் கீழே வந்தால் ஐயனார் கோவில் இருக்குது. கொஞ்சம் தூரம் போனால் ஐயனார் கோவில். அந்த ஐயனார் கோவிலுக்கு சாமி கும்பிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.